Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கிறிஸ்மஸ் அன்னைக்கு எடுத்த விளாக்கும் அதுக்கு போன வாரம் வீக்கெண்ட் அன்னைக்கு எடுத்த விளாக் தான் சேர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வந்து போடுறது உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து வந்து சேரும். கண்டிப்பாக வீடியோஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கிறிஸ்மஸ் அன்னைக்கு என் ஃப்ரெண்டு தான் கோலம் போட்டா, நான் ஹெல்ப் மட்டும் தான் பண்ணேன். எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கிறிஸ்மஸ் அன்னைக்கு எங்கள் வீட்டில் வார லீவு, அதனால வெங்காயம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். சரி மதுரைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிறிஸ்மஸ் வர முன்னாலேருந்து தம்பி வந்து அவங்க அப்பாட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருந்தான், மாலில் போய் நம்ம போய் கிறிஸ்மஸ் தாத்தா பார்ப்போம், அங்கே நிற்கிறாங்க அப்படின்னு. அது எங்கே இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டான்னு தெரியல. அவன் அவங்க அப்பா சொல்லிக்கிட்டே இருந்தான், மாலுக்கு போவோம் மாலுக்கு போவோம்னு. அவங்க அப்பா சொன்னாங்க, இல்லைடா இன்னொரு டைம் போவோம் தம்பி, அங்கே கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சமாதானப்படுத்திட்டாங்க. சரி வாங்க வெற்றி தேட்டருக்கு அது உங்களை படம் பார்க்க கூட்டி போகிறேன் அப்படின்னாங்க. அந்த தேட்டர் பண்ணி ஓப்பன் பண்ணி ரொம்ப நாளாச்சு, போகவே இல்லை. சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதுவும் கார்ட்டூன் படம், சின்ன பிள்ளைங்களாம் பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி படத்துக்கு தான். முக்கியமாக சொல்லணும், இந்த படம் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. இதில் வர பாட்டுங்கள்லாம் கூட சூப்பராக இருந்துச்சு. அவங்க பேசுகிற வாய்ஸு, காமெடி எல்லாமே வந்து சூப்பராக தான் இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க எல்லாருமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. நாங்களே என்ஜாய் பண்ணி பார்த்தோம்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ சூப்பராக தான் இருந்துச்சு. அவங்க அப்பா முத நாளே வந்து இந்த படம் வந்து செல்லை எடுத்துகிட்டு வந்து உட்காந்து பாருங்கடான்னு சொன்னால் பார்க்கவே மாட்டேன்ட்டாங்க. இதில் தேட்டருக்கு போனோன்னா அப்படியே வாயை பொளந்து உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அதுதானங்க சந்தோஷம், பிள்ளைங்களோட சந்தோஷம் நம்ம சந்தோஷம், அவ்வளோதான். நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இன்டர்வல் டைம் விட்டாங்க. போயிட்டு அப்படியே மிச்சம் மீதி இருக்க இடத்த வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். வந்து உட்காந்தோம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா தேட்ரு. உள்ளெல்லாம் வந்து நாங்கள் நிறைய வந்து வீடியோலாம் வந்து எடுக்கலை, படம் பார்க்குற மூடில் மட்டும் தானே போயிருந்தோம். அதனால் படம் மட்டும் பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வர வழியில் வந்து எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் வந்து கிறிஸ்மஸ்க்காக கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு தான் வந்தோம். படத்தை விட்டு அப்படியே வெளில வந்துட்டு படம் முடிஞ்சோடனே வெளில வந்துட்டு அப்படியே வந்து பக்கத்தில் வந்து கிருஷ்ணா ஸ்வீட் கடை இருக்குது. அந்த கடையில் போயிட்டு அப்படியே கொஞ்சோண்டு வந்து ஸ்வீட்டில் வந்து எங்களுக்கு தேவையானதை வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அப்படியே அன்றைக்கி கிறிஸ்மஸ்னால எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் வந்து கூப்பிட்டாங்கன்னு சொன்னோம்ல, அங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து இருந்துட்டு டீ குடிச்சிட்டு கேக்கெல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அன்றைக்கி டே வந்து எங்களுக்கு இப்படி தான் வந்து போணுச்சு.
எங்கள் வீட்டில் இப்போ ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வருதுன்னு சொல்லியிருந்தோம்னா, அதுக்காக ட்ரெஸ் வாங்குறதுக்காக நாங்கள் வந்து மதுரைக்கு போகலான்னு சொல்லிட்டு போன வாரம் புதன்கிழமை வந்து போயிருந்தோம். இந்த பஸ்ஸு வந்து நம்ம புதுசாக வந்து மதுரையில் வந்து விட்டுருக்காங்க. சூப்பராகவே இருந்துச்சு. இந்த மாதிரி பஸ்ஸெல்லாம் வந்து சென்னையில் விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து சும்மா பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் போது ஏறி போய் பார்ப்பேன், நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த பஸ்ஸில் வந்து போயிருந்தேன். ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. அப்படியே வந்து மதுரைக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். ட்ரெஸ்ஸு வாங்கலாம்னு சொல்லி தான் வந்தோம். இது எந்த ஏரியான்னு நிறைய பேருக்கு வந்து தெரியும். மீனாட்சி அம்மன் கோயில்கிட்ட இருக்குது இந்த தந்தி சிலை. அங்கே தான் வந்து இந்த கடை வந்து இருக்குது. அந்த கடைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வந்து வந்தோம். சூப்பராகவே இருந்துச்சு. இங்கே நின்று அப்படியே வந்து நடந்து அப்படியே வந்து கடைக்கு வந்து போகலாம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துலேயே போயிட்டோம். போய் அப்படியே வந்து கடையெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு ரொம்ப வந்து சீப்பாகவே எல்லாமே வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் சும்மா மட்டும் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. இந்த ஏரியா வந்து பூண்டு சந்தைக்கு வந்து பூண்டு வெங்காயத்துக்கு வந்து பேர் போன இடமா அதில் வந்து மொத்தமாக வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. மொத்த கடைன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து இங்கே தான் வந்து இருக்கா. இங்கேருந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்களாம். நாங்களும் இங்கே பார்த்துட்டு அப்படியே பூண்டு கொஞ்சோண்டு வாங்கிக்கிட்டு அப்படியே வந்து மீனாட்சி அம்மன் கோயில் காலண்டர் மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்து வந்துட்டோம். ராஜ்மஹாலுக்கு தான் வந்து வந்தோம். மதுரையில் இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த கடை தெரியும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இங்கே வந்து பட்டு சேலை எல்லாமே வந்து ரொம்பவே வந்து அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ஹஸ்பண்ட் வந்து எப்போதும் இந்த கடைக்கு தான் வந்து நல்லா வருவாங்களாம். அப்படி வந்து பார்த்துட்டு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி ஃபோன் பண்ணி வீடியோ கால்லாம் போட்டு கேட்டுட்டு அப்படியே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு எங்கள் அத்தைக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அவங்களுக்கு ஒரு சேலை வந்து வாங்கிட்டு அப்படியே தம்பிக்கு வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு கொஞ்சம் வந்து பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு முடிஞ்ச அளவு வந்து எல்லா கலெக்ஷனுமே வந்து நல்லா தான் இருந்துச்சு. இந்த டைம் போயிருந்தனால கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அது இல்லாமல் அந்த கடையில் வந்து நம்ம ட்ரெஸ்ஸு வாங்கணும், சுடிதார் வாங்கணும், டாப் வாங்கினோம்னா அங்கேயே வந்து பில்லை காமிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து தச்சு கொடுத்துருவாங்க. இப்போல்லாம் அந்த கடையில் நிறைய பொசிஷன் வந்திருக்கு போல இருக்குது, எனக்கு தான் தெரியலை. இன்றைக்கி கடைக்கு நாங்கள் வரும்போது வந்து நான், தம்பி, அவங்க அப்பா 3 பேர் மட்டும் தான் வந்தோம். பாப்பாவுக்கு இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது. பாப்பா சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் வந்து மதுரைக்கு வந்து வந்தோம். பாப்பா நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுவோம் எங்கேயுமே. அது அதிகமாக வந்து எங்கேயுமே வரமாட்டா, வீட்டில் தான் வந்து இருப்பாள். அவளுக்கு என்னமோ வீட்டில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. டிவியை பார்த்துட்டு இருப்பா பேசாமல். கூப்பிட்டோம்னா வரமாட்டா. நாங்களாம் வலுக்கட்டாயம் பண்ணி கூட்டி போனால் தான் உண்டு. போனோன்னே இந்த பிளேயரை வந்துருந்தாங்க. அது மாதிரி கிறிஸ்மஸ் வரதுனால, கிறிஸ்மஸ் நியூ இயர் வரதுனால இந்த ஸ்டாரு, கிறிஸ்மஸ் தாத்தா, ட்ரீ எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அதை அவங்க அப்போ தாங்க பார்த்தான். ஆனால் கிறிஸ்மஸுக்கு மாலில் போய் பார்க்கணுன்னு ஒரே அடம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எங்கள் வீட்டில். ஆத்தா சமாளிக்கவே முடியல வேணாம். ஒரு வழியாக நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பி வீடு பார்த்து கிளம்பி வந்தாச்சு.
கடைக்கு போகும்போது ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இங்கே பக்கம்தான்பா இருக்குது அப்படின்னாங்க. அது பக்கம்னு ரொம்ப வருஷம் ஆச்சு போல இருக்குது, மறந்து போயிட்டாங்க போல இருக்குது. பார்த்தா அந்த ஏரியாவே நாலஞ்சு தடவை சுற்றி சுற்றி வந்தாங்க. அன்றைக்கி போய் நடந்ததே பாதி நேரம் போயிடுச்சு. அதனால் வரும்போது ஆட்டோ பிடிச்சி ஏறி வந்துட்டோம். சரி வந்து மாட்டுத்தாவணி வந்து சாப்பிட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மதுரையிலே நிறைய இடம் இருக்குது போல இருக்குது. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஏரியா வந்து ஃபேமஸ் போல இருக்குது. இந்த ஏரியா வந்து காய்கறி, வெங்காயம், தக்காளி எல்லாம் வந்து ஃபேமஸ் போல இருக்குது. அந்த மார்க்கெட் சிம்மக்கல்கிட்ட இருக்குல்ல அங்கே. ஹஸ்பண்ட் சொன்னாங்க சாப்பிட்டு போகலான்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா 4 மணி ஆயிடுச்சு. சரி வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாடை மட்டும் வாங்கிட்டு வா, பாப்பா வேறு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு மகளை விட்டு சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்து வீட்டில் தான் வந்து சாப்பிட்டோம். வரும்போது அங்கே இளநீ, இந்த பினாயிலு, வாஷிங் சோடா, பூண்டு இதெல்லாம் வந்து வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். அந்த வாஷிங் மிஷின் லிக்யூடு எல்லாமே அங்கே ரொம்ப சீப்பாக தாங்க கிடச்சிச்சு. இந்த சின்ன பூண்டெல்லாம் வந்து எங்கள் ஊரில் ரொம்ப கூட, மதுரைக்கு போகிறோம் ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிச்சு. வாஷிங் மிஷின் லிக்யூடு வந்து இந்த ஒரு பாட்டில் 50 ரூபா. அந்த சென்ட் பினாயில் ரெண்டு தண்ணி ஊற்றி கலக்கணும் போல இருக்க பினாயில், அந்த பினாயில் வந்து ஒரு பாக்கெட் ஒரு பாட்டில் 50 ரூபா. ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இந்த அச்செல்லாம் வந்து அங்கே வந்து விற்றாங்க. ஒன்று 10 ரூபா, இது 30 ரூபா. அந்த ரெண்டு கால் எவ்வளவு மட்டும் 20 ரூபா. இதை வாங்கிட்டு வந்ததும் போதும் தம்பிக்கு ரொம்ப இதாயிருச்சு. இதை வச்சு கோலம் போட்ட முடியாமவே தான் கிடக்கான். ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு அவருக்கு. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.